வணக்கம் பாலமுருகன். யூபியில் இருக்கக்கூடிய மொட்டையன் கவர்மெண்ட்டுக்கு சரியான ரிவிட்டை ஒன்று உச்சநீதிமன்றம் அடிச்சிருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்துடைய பிரக்யாராஜ் மேலாண்மை தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பிற அதிகாரிகள் மீதான கட்டாய மதமாற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பான முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் உத்தரப்பிரதேச அரசின் மதமாற்ற தடை சட்டம் சட்டவிரோத மதமாற்ற தடை சட்டம் என்றும் இதன் சில பிரிவுகள் குறித்தும் கருத்து தெரிவித்திருக்கு. நீதிபதிகள் JB Pardiwala மற்றும் மனோஜ் மிஸ்ரா அடங்கிய அமர்வு அரசியல் அமைப்பு சட்டத்தின் முக்கிய கூறுகளை கவனத்தில் கொள்ளாமல் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று கூறியது. ஒருவர் தான் தற்போது பின்பற்றும் மதத்தை தவிர வேறு மதத்தை ஏற்க விரும்பினால் இந்த சட்டம் மிகவும் கடுமையான குற்றங்களை அவர் மீது சுமத்துவதாக நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. மதமாற்றத்தின் முன் மற்றும் பின் அறிவிப்பு நடைமுறைகள் மிகவும் கடினமானதாகவும் தனி நபரின் விருப்பத்தில் அரசின் தலையீடு உள்ளதாகவும் அமர்வு கருதுகிறது. மதமாற்ற நடைமுறையில் மாநில அதிகாரிகளின் தலையீடு தெள்ளத் தெளிவாக தெரிவதாகவும் மத மாற்றத்திற்கான ஒவ்வொரு வழக்கிலும் மாவட்ட ஆட்சியர் காவல்துறை விசாரணைக்கு வலுக்கட்டாயமாக உத்தரவிடுவது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. தனி உரிமைகள் அடிப்படை உரிமையை பாதுகாக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு இணங்குமா இந்த மொட்டையன் கவர்மெண்ட் என்று அமர்வு கேள்வி எழுப்பியது. அதாவது KS Puttaswamy தீர்ப்பையும் நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. உச்சநீதிமன்றம் அரசியலமைப்புடைய முகவரியில் உள்ள மத சார்பற்ற அப்படிங்கிற சொல் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு, அதுதான் அடிப்படையானது. மேலும் அரசியல் அமைப்புல பகுதியில உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் இருக்கு பாருங்க. குறிப்பாக ஷரத்து 25 மத சுதந்திரம் பற்றி பேசக்கூடியது. இந்த சட்டத்தின் சில பிரிவுகளால் மீறப்படுவதையும் இந்த இது சுட்டி காட்டியிருக்கு. இந்திய மக்கள் சிந்தனை, கருத்து, நம்பிக்கை, மதம் மற்றும் வழிபாட்டு சுதந்திரம் பெற்றுள்ளனர் என்றும் இந்த சுதந்திரம் நாட்டின் மதசார்பற்ற தன்மையின் வெளிப்பாடு என்றும் நீதிமன்றம் வலியுறுத்தியிருக்கு. ஷபின் ஷஜான் அசோகன் KM வழக்கை மேற்கோள் காட்டிய நீதிமன்றம் மதம் மற்றும் நம்பிக்கை போன்ற விஷயங்களில் ஒரு தனி மனிதனின் உரிமை மிக உயர்ந்தது என்றும் இவற்றை கட்டுப்படுத்தவோ அல்லது ஒழுங்குபடுத்தவோ சட்டத்திற்கோ அல்லது அது அரசுக்கோ அதிகாரம் இல்லை என்றும் தெளிவா சொல்லியிருக்கு.
சட்டத்தின்படி மதம் மாற்றம் செய்ய விரும்புவோர் மத மாற்றத்திற்கு 60 நாட்களுக்கு முன் வற்புறுத்தல் இல்லை என்று தெளிவாக அறிவிக்க வேண்டும். மதமாற்றம் செய்பவரும் ஒரு மாதத்துக்கு முன் அறிவிக்க வேண்டும். இதன் பின்னர் காவல்துறை விசாரணை கட்டாயமாகும். அதோடைய பிரிவு 8 அதான் வலியுறுத்தது. மதமாற்றம் முடிந்த பிறகு மதமாற்றம் செய்தவர் 60 நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு அறிவிப்பை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிவிப்பின் நகலை அதிகாரிகள் அறிவிப்பு பலகையில் ஒட்ட வேண்டும். மேலும் மதம் மாறியவர் தனது அடையாளத்தை உறுதிப்படுத்த 21 நாட்களுக்குள் அதிகாரியின் முன் நேரில் ஆஜராக வேண்டும். இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறினால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் குறைந்தபட்சம் 10,000 அபராதம் விதிக்கப்படலாம் என்று இந்த உத்தரப்பிரதேச மதம் மாற்ற தடை சட்டம் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக உள்ளது என்று உச்சநீதிமன்றம் கவலை தெரிவிச்சிருக்கு. உச்சநீதிமன்றத்தின் மதவாத சக்தியின் மீதான இது வந்துட்டு எப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு திமிர்வாதத்தோட நாம எல்லாம் வந்துகிட்டு வச்சதுதான் சட்டம், நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு இங்க யாருமே கிடையாது, பாசிஸ்ட் தான் இந்தியா, இந்தியாவை பாசிசமயமாக மாற்றுவோம், அதாவது ஒற்றை மயமாக மாற்றுவோம், இங்கே இருக்கக்கூடிய பன்முகத்தன்மை அனைத்தையும் காயடிப்போம், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை என்னது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்ங்கிற எவையெல்லாம் இங்க சொல்றானோ அத்தனை பேரையும் இந்த இடத்த விட்டு காலி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே வெறியாட்டம், இங்கே பாசிச வெறியாட்டம் ஆடக்கூடிய இந்த பாஜகவுடைய ரெட்டை இன்ஜின் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட், மொட்டையன் கவர்மெண்ட் இன்னும் என்ன என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அது அத்தனையுமே கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை, மனிதர்களை ஒரு புல் பூச்சி புழுவாகத்தான் கருதக்கூடிய அளவிற்கு இந்த யோகியோடைய கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு இருக்கிறதுக்கான உதாரணம் தான் உச்ச நீதிமன்றமே இப்போ வந்து தனது அதிருப்தியையும் தனது தடையையும் வீச்சிருக்குன்னா, இது நாட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் கண்ணை திறந்தா நம்மளை காவு கொடுப்பதற்கு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ இந்த பிஜேபி RSS தெளிவா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல 22% ஈரப்பத நெல் அங்க வந்து இந்தியில பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய RSS பைத்தியங்கள் அவங்க எந்த அளவுக்கு ரத்த வெறி பிடிச்சு போய் அலையிறாங்க, மத வெறி பிடிச்சு போய் அலையிறாங்க. ஒரு குறைந்தபட்ச மனித அறம், மனித நேயம்ங்கிறது சுத்தமா இல்லாம அத்தனையிலையுமே மத பார்வை தான். இவனுங்களுக்கு ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா காசை அள்ளி கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா கிள்ளி கூட கொடுக்க மாட்டாங்கிற ரேஞ்சில் அவ்வளவுக்கு அவ்வளவு கேவலமா இந்த பிஜேபி RSS உடைய நாளொரு பிரச்சனையும் பொழுதொரு பிரச்சனையும் நம்ம பார்த்துட்டு இருக்கும் போது இங்க மொட்டையன் கவர்மெண்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம அத்தனையுமே காவிமயம், அனைத்தும் காவிமயம், அரசு காவிமயம், இங்க அத்தனையும் பிராமணாகிரசி, பார்ப்பானுக்கு கீழே தான் அத்தனையுமே. இங்க பார்ப்பான் மட்டுமே சுகபோகமாக வாழ வேண்டும், அத்தனை பேரும் பார்ப்பானுக்கு தொண்டு ஊழியம் செய்ய வேண்டும் சொல்லி ஒரு மிகப்பெரிய மாநிலத்தை அட்ட பார்டருக்கு கீழே வறுமை குறியீடுக்கும் அனைத்து குறியீடுலையுமே கீழே வச்சிருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட முதலமைச்சர் தான் இந்த யோகி ஆதித்யநாத். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவனுக்கு இஷ்டத்துக்கு வளைச்சு கட்டிட்டு இவனுக்கு என்னத்தை வேணாலும் இந்த மத சாயத்தை பூசக்கூடிய சட்டங்களை ஏற்றுவதும், RSS அங்கு தலையால செய்யக்கூடிய வேலையை இவனுக்கு கால என்ன சொல்றது, அந்த அவன் தலையை தூக்கி இவன் கால் மேல வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய அளவிற்கு இவனுக்கெல்லாம் மிகப்பெரிய ரவுண்டு கட்டி ஆட்டம் ஆடுறதுக்கு இது இந்த நாட்டை குட்டிச்சோறாக ஐயா முழுசா ஆக்கிய புல்லா நினைச்சிட்டு இவங்க இருக்கும் போது உச்ச நீதிமன்றம் அவ்வப்போது இவங்களை தலையில தட்டி வச்சு, டேய் நீங்க நினைக்கிறது எதுவுமே இங்க நடக்காது, இது ஒரு டெமோக்ரஸி, மத சார்பற்ற நாடு இது, இந்த நாட்டை நிகழ்த்துவதற்கு இந்த நாட்டை வழி நடத்துவதற்கு எந்த மதமும் இங்கே தேவையில்லை, மதத்தை விட இங்கே தனி மனித உரிமை, தனி மனிதனின் மாண்பு மிக பெரியது, ஆகையால் நீங்க நினைக்கக்கூடிய எதையுமே நாங்க இங்க செயல்படுத்த விட மாட்டோம், அத்தனையும் பூத கண்ணாடி போட்டு ஒவ்வொரு வரியையும் விடாமல் ஆய்வு செய்வோம், அந்த வரியில் தனி மனிதனுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து நாங்க முன்னாடி நிற்போம்னு சொல்லி மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் மிக சிறப்பான இந்த நீதியை கொடுத்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த RSS BJP என்னென்னலாம் கிழிச்சு வச்சிருக்கிறாங்களோ அத்தனையும் எடுத்து தையல் போட்டு மறுபடியும் கிழிந்து தொங்குகிற இந்த மதம் பிடித்து கிழிந்து தொங்கக்கூடிய இந்தியாவை இந்த மதசார்பற்ற நாடாக இந்தியாவாக மாற்றுவதற்கான மிகப்பெரிய முன்முயற்சியை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு செய்திருப்பதற்கு நாம் வந்து மிகுந்த பணிவோட அந்த தீர்ப்பை வரவேற்கிறோம்.